பாஜக மூத்த தலைவர் ஹெச் ராஜா அரசியலை தொடர்ந்து திரையுலகிலும் கால் பதிக்க களமிறங்கியுள்ளார்.
ஐயோ, இந்த கொடுமை அப்போ அவன் யார் ஹீரோயின்? கத்ரினா கைஃப்.
அவர் நடிக்கும் படத்துக்கு kandan malai என பெயரிடப்பட்டுள்ளது. படத்தின் போஸ்டரை நெல்லையில் படக்குழு வெளியிட்டது.
இந்த நாய் நாக்குன மூஞ்ச காட்டுறதுக்கு என்ன பில்டப் கொடுக்குது பாத்தியா? இந்த மூஞ்ச நீ காட்டாமல இருந்துக்கலாம்டா.
இந்த போஸ்டர்ல வந்து சில மறைந்திருக்கும் மர்மங்கள், அதாவது ஹிடன் டீடைல்ஸை கூட நான் கண்டுபிடிச்சு வச்சிருக்கிறேன்.
எப்படி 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 எப்படி
அந்த எச் ராஜா ராணுவ படையோட நடந்து வராரு. அந்த போட்டோவை கொஞ்சம் நல்லா ஜூம் பண்ணி பாருங்க. ஒருத்தர் இருக்காரு, தாடிக்குள்ள மீசையை ஒளிச்சு வச்சிருக்காரு. புல்புல் தாரா மீசக்காரரு.
இந்த புல்புல் தாரா மீசக்காரரு சுமதியோட மாமாவா.
பியூட்டிஃபுல் காஷ்மீர் மாதிரி ஒரு மீச.
முறுக்கு மீசை, ருத்ராட்சை மாலையுடன் எச் ராஜா இருக்கும் போஸ்டர்கள் ரசிகர்களிடம் வரவேற்பை பெற்றுள்ளன.
என் தலைவன் சிங்கம் வந்துட்டான்டா. இவனை மட்டும் கார்கிலுக்கு ஒண்டி அனுப்புனா போகும்டா, பனிமலை எரிமலையா மாறும்டா.
அறிமுக இயக்குனர் வீரமுருகன் இயக்கும் இந்த புதிய படத்தில் பிரதான கதாபாத்திரத்தில் ஹெச் ராஜா நடிக்கிறார்.
இனி இவன் படம் நாரம், சி இவன் படம் சீரம்.
ஒரு பிடுங்குன்ற படம் எடுத்த வீரமுருகன் டைரக்டர் அவர்களை வச்சு எடுக்கணுன்றது ஆசை. அண்ணனே வந்து அவர்னா பரவாயில்ல, நான் நடிக்க வரேன்னு சொல்லிட்டாங்க.
ஏன் உனக்கு இந்த வேலை? நீ வாங்குற இந்த பத்து அஞ்சு பிச்சைக்கு இது தேவைதானா?
எச் ராஜா ஹீரோ ஆயிட்டாருன்னு எனக்கு ஒரே சந்தோஷம். இந்த செய்தியை உடனே வேகமா போய் எங்க அண்ணன் ஃபாரூக் கிட்ட சொன்னா அவர் அதுக்கு என்ன ரியாக்ஷன் கொடுத்தாரு தெரியுமா?
என்ன என்ன எழவி அது?
இனி ஹாலிவுட் பாலிவுட் எல்லாம் சும்மா அதிர போகுது. அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய நடிகை எங்க எச் ராஜா.
நீ நடிகண்டா நடிகண்டா திரிசா உனக்கு கிடைக்கும்டா.
இவரை என்னதான் கேமரா முன்னாடி நிக்க வச்சு இவரை எவ்வளவுதான் அழகு பார்த்து என்னதான் நடிக்க வச்சாலும் இவர் மூஞ்சிக்கு அந்த ஆக்ஷன் ஹீரோ செட்டே ஆக மாட்டேங்குது.
மூஞ்சியை ரப்பா வைக்கிறதுக்கு அதுவும் தப்பா வைக்கிற.
ரப்பா தானடா வச்சிருந்தேன்.
இல்ல சார், ஒரு வர உங்க மூஞ்சி மூஞ்சல் மாதிரி இருக்கு.
என்ன பண்ணாலும் அம்பி மாதிரியே தான் இருக்கிறாரு. அதோட சுத்தி முத்தி பார்த்தாங்க, இந்த மூஞ்சிக்கு ஆக்ஷன் வராது அப்படின்னு சொல்லி அவர் மூஞ்சில ஒரு ஒட்டு மீசையை செட் பண்ணிருக்காங்க.
இல்லாம பாருங்க, குழந்தை மாதிரியா இருக்கா? இது வச்சவன பாருங்க, நீங்களே பயப்படுறீங்களா?
என் பேர் எலின்னு மாத்துனது தப்பே இல்லடா.
ஆனா பாருங்க, இவ்வளவு ஒரு பெரிய மீசையை ஒட்டு வச்சு கூட அந்த மூஞ்சில ஆக்ஷன் வரவே மாட்டேங்குது.
இது ஏதோ காமெடி பீஸ்ரா, ரொம்ப வீக்கா இருக்கான்.
அந்த ஃபர்ஸ்ட் போஸ்டரை நீங்களே பாருங்க, முறுக்கு மீசையோட வரப்பா இருக்காரா? ஆனா அந்த மூஞ்சில ரியாக்ஷனே வரல. அப்புறம் பார்த்தாங்க, ஏப்பா ரியாக்ஷனே வர மாட்டேங்குது, பின்னாடி எல்லோ லைட் வை, க்ளோ எஃபெக்ட்லாம் பயங்கரமா போடு அப்படி என்னதான் சுத்தி முத்தி அடிச்சு ஒட்டி பார்த்தாலும் அந்த மூஞ்சில ஆக்ஷன் ரொமான்ஸ்னு எதுவுமே வர மாட்டேங்குது.
உள்ள இருக்க முகத்தை நீ பார்த்தேன்னு வச்சுக்க, பாக்குறியா பாக்குறியாடா?
அடுத்து அந்த செகண்ட் போஸ்டர். இந்த போஸ்டர்ல எச் ராஜா தன்னுடைய அந்த ராணுவ படையோட கம்பீரமா நடந்து வராரா? அந்த போஸ்டரை எங்கிருந்து சுட்டிருக்காங்கன்னு சொல்லி நான் கண்டுபிடிச்சிட்டேன். பாரபட்சமே பார்க்காம வடிவேல் காமெடியில இருந்து சுட்டு வச்சிருக்கிறாங்க.
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா?
இவ்வளவு ஆக்ஷன் காட்சிகளோட போஸ்டரே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அடுத்து சீக்கிரமே ஷூட்டிங்கை ஸ்டார்ட் பண்ண போறாங்களாம். ஒருவேளை இந்த படம் ரிலீஸ் ஆனா இந்த படத்துல வந்து சில அனல் பறக்கும் வசனங்கள்லாம் இருக்கும். அந்த வசனங்கள் இதோ உங்கள் பார்வைக்கு அகம் டிவி வழியே அகத்திற்குள்.
உங்க ஐயா ஒரு வார்த்தை சொன்னா பதினெட்டு பட்டி நல்ல தெரியுமா உனக்கு?
அப்படியா? குடுக்க சொல்லியா? குடுக்க சொல்லியா குரல?
தம்பி பிரச்சனை பண்ணாதப்பா, நான் உள்ள போய் உக்காடுறேன். ஒன்பது மணிக்கு ஊருக்கு போய் சேரணும். ஆள விடுங்க.
டாய், ஐயோ முருகா, என்ன இந்த பக்கம்? தமிழ் கடவுள் தானாடே, என்கிட்ட வந்துட்டு ஹிந்தியில பாரத் மாதா கி ஜி பக்கோடால பஜ்ஜின்னு கூவிக்கிட்டு இருக்கியாரா? ஹிந்தி தெரியாது, வெளியே போட.
பாஜக சங்கிகளுக்கு திடீர்னு தமிழ் பாசம் தலை தூக்கி இருக்கு.
முருகா முருகா முத்து குமரா கந்தா கடம்பா கதிர்வேலா வடிவேலா, என்னை காப்பாத்துப்பா, என்னை காப்பாத்து.
முருக பக்தர்கள் மாநாடுன்னு தமிழ்நாட்டுல தோல்வி அடைஞ்ச இந்துத்துவ அஜெண்டாவை மீண்டும் தூக்கிட்டு வந்திருக்காங்க.
வரட்டு வரட்டு, இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரணும். நீ பாக்குற இன்னைக்கு.
தமிழர் பண்பாட்டோட அடையாளமான கீழடியை அங்கீகரிக்க மறுக்கிற பாஜகவா தமிழ் கடவுள் முருகன் அங்கீகரிக்க போது?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
தமிழ் மொழியை அழிக்க இந்தி திணிப்பு, புதிய கல்விக் கொள்கைன்னு பல நாசகார திட்டங்களை செயல்படுத்துற தமிழர் விரோத பாஜகவா நம்ம தமிழ் கடவுள் முருகன் அங்கீகரிக்க போது?
நோ சார், நான் ரொம்ப டீசென்டான ஃபேமிலியில பிறந்தவன் சார். என்ன பத்தி யாரோ உங்ககிட்ட தப்பு தப்பா சொல்லிருக்காங்க சார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தலப்ப வேல் யாத்திரைங்கிற பேர்ல தமிழ் கடவுள் முருகனை வச்சு அரசியல் பண்ணாங்க. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு மீண்டும் அதே முருகனை வச்சு பக்தி மாநாடுங்கிற பேர்ல மத நல்லிணக்கத்தை கெடுக்கிற இந்துத்துவ சதி வேலையில பாஜக சங்கிகள் ஈடுபட்டு வராங்க.
இந்த பொழப்பு பொழைக்கிறதுக்கு நாண்டுகிட்டு சாகலாம்யா.
தேர்தல் வந்துட்டா போதும், கையில வேலோட சுத்திக்கிட்டு தமிழ் கடவுள் முருகனை வெறும் அடையாள பொருளா பயன்படுத்தும் சங்கிகளுக்கு நம் தமிழ்நாடு மக்களோட அறம் பத்தியோ தமிழ் மொழி பத்தியோ தமிழ் மரபு பத்தியோ தமிழ் பண்பாடு பத்தியோ தெரியாது
அப்படின்னு போட்டு கொடுத்துட்டானா? உண்மை பூரா சொல்லிட்டாங்க.
இத பத்திலாம் பாஜகவுக்கு புரிதலும் இல்ல, கவலையும் இல்ல. ஓட்டரசியலுக்காக வட இந்தியாவுல ராமரை பயன்படுத்தின பாஜக தமிழ்நாட்டுல முருகனை கையில் எடுத்திருக்கு. இந்த சதி திட்டம் பலிக்க தமிழ்நாடு ஒண்ணு உத்தரப்பிரதேசம் அல்ல, இது அண்ணா பெயர் சூட்டிய மதச்சார்பற்ற முற்போக்கு மண். ஓட்டுக்காக பக்தி வேஷம் போடும் சங்கிகளின் கபட நாடகம் முற்போக்கான தமிழ்நாட்டுல எடுபடாது.
நீ தமிழ்நாட்டில் பிறந்து தமிழ் பால் குடிச்சு வளர்ந்துருந்தீங்கன்னா உனக்கு இந்த அறிவு இருக்கும். நீ ஒரு புறம்போக்கு, பிழைக்க வந்த புறம்போக்கு.
வாயை பொத்திக்கிட்டு பொழைச்சிட்டு ஓடி போயிட்டே இரு.
கத்தரி பூரா போட்ட சின்ன பங்கிலி உன்னை கோட்டருக்கு ஊறுகாயா தொட்டு. எல்லாம் என்ன குத்தாட்டம், என்ன பர்ஃபார்மன்ஸ் சரியில்லை. ஸ்ரீவில்லிபுத்தூர் மாரியம்மன் கோயில்ல உள்ள குருக்கள்கள்
நம்ம கண்ட காட்சி உண்மைதானா? எதுக்கு வெளியே இருந்தே பாப்போம்.
சாமிய தொட்டு பூஜை பண்ற அவர் அவர்தான் ஹையஸ்ட் இன் சொசைட்டி.
ரோட்ல துப்புற மாதிரி துப்பிட்டு போறா.
ஃபுல்லா தான் வைரல்.
இதுதான் இல்லையா?
கோயிலுக்குள் குத்தாட்டம், குருக்கள்களின் ஆபாச நடனம்.
ஆஹா, கேட்க சந்தோஷமா.
இந்த குருக்கள் என்ன பண்ணா பாவம் ஏழை ஏதோ தட்டுல நாலு என்ன திருடி இருப்பான், பூஜைக்கு வர போனவங்கள சைட் அடிச்சிருப்பான். இது ஒரு பெரிய தப்பா? இதுக்காக அடிப்பீங்களா?
நீ வந்து இந்த கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு உழைச்சு அதெல்லாம் வேஸ்ட். இந்த மாதிரி இந்த கையிலேயே அப்படி உள்ள எதுவும் பண்ணாம தூக்கி தூக்கி அட கத்துக்கிட்டுனாக்கா அழகா உன்னை நான் கோயில்ல குருக்களை சேர்த்து விட்டுருவேன்.
எனக்கா?
உனக்கு தான்.
ஐயோ ஐயோ, நான் என்ன செய்வேன்? யார்கிட்ட போய் சொல்லுவேன்? ராமா ஐயா, அப்படி ஈஸ்வரா.
உள்ள போய் நின்று சரக்கு போட்டு இந்த மாதிரி அப்படி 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 மூவ்மெண்ட் பண்ணலாம். வர்ற பொண்ணுங்கள்ட்ட நீங்க ஈவ்டீசிங் பண்ணலாம், விபூதி அடிக்கலாம்.
விபூதி அடிக்கலாம்,
அப்புறம் கோயில் கருவறைக்குள்ள கசமுசாக்கள் பண்ணலாம்.
செருப்பு.
நடந்து முடிஞ்ச முருகன் மாநாட்டுல அரசியல் பேசக்கூடாதுன்னு உயர் நீதிமன்றம் சொன்னதையும் தாண்டி அரசியல் பேசினாங்க சங்கி டேஷ்ங்க. ஆனா அதுக்கும் மேல அந்த மத கலவர மாநாட்டுல ஒளிபரப்பப்பட்ட வீடியோல பெரியார் அண்ணா பத்தி விமர்சனம் பண்ணிருந்தாங்க. ஆனா அண்ணாவை கொள்கை தலைவராகவும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு அண்ணாவை கட்சி பேர்லயும் வச்சுக்கிட்டு இருக்க அதிமுக அடிமைங்க அந்த வீடியோவை பார்த்தும் ஆர் பி உதயகுமார், செல்லூர் ராஜு மாதிரியான அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் மாநாட்டுல வாய மூடிட்டு உட்கார்ந்துட்டு இருந்தாங்க. இதுதான் அடிமைத்தனத்தோட உச்சமா இருந்துச்சு. அப்படியே இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா கோவை போரூர்ல நடந்த ஆர் எஸ் எஸ் விழாவுல எஸ் பி வேலுமணி பங்கேற்றிருக்காரு.
குஜராத்தை சேர்ந்த மோடியா அல்லது தமிழ்நாட்டை சேர்ந்த இந்த லேடியா?
இந்த லேடியா இல்ல அந்த மோடியான்னு பாத்துருவோம்னு சொன்ன ஜெயலலிதாவை அம்மா அம்மான்னு சொல்லி கட்சியை நடத்திட்டு இருக்க அடிமைங்க இப்படி பாஜக கூட கூட்டணி வச்சுக்கிட்டு முதுகெலும்ப உருவி வெளியே எடுத்துட்டு ஊர்ந்து போயிட்டு இருக்காங்க. அடிமைங்கன்னு தெரியும், ஆனா இப்படி முதுகெலும்பு இல்லாத கேவலமான கீழ்த்தரமான கொத்தடிமைங்களா இருப்பீங்கன்னு யாருமே நினைச்சு கூட பாக்கல. ஓப்பனா சொல்லணும்னா சோறு தாண்டா சாப்பிடுறீங்களா நீங்க?
அடிமையின் உடம்பில் ரத்தம் எதற்கு? தினம் அச்சப்பட்ட கோழைக்கு இல்லம் எதற்கு?
பிஜேபி என்னென்ன அஜெண்டாவை கையில் எடுத்தாலும் சரி, என்னென்ன ஸ்ட்ராட்டஜிஸ் யூஸ் பண்ணாலும் சரி, தமிழ்நாட்டில் ஒரு பொழுதும் வரவே முடியாது.